தமிழன் எதையும் சாதிக்க வல்லவன். அவன் அறிவாற்றலில் சிறந்தவன். அவனை வெல்வதற்கு அவனேதான். அவனுக்கு மிகிலான ஒரு உருவம் இனிமேல் இறைவன் படைப்பானோ என்பது ஐயம்தான். அப்படி ஆதிகாலத்திலிருந்தே பெருமை சேர்த்த நாம் ஜாதியால் மதத்தால் பிளவுபட்டிருந்தாலும் அரசியல் கட்சிகளில் வேறு வேறு இடங்களில் இருந்தாலும் தமிழன் என்ற ஒரு உணர்வோடும் மொழி என்ற உணர்வோடும் நம்மெல்லாம் ஒரே குருதியில் சேர்ந்தவர்கள் என்ற உணர்வோடும் நாம் ஒன்றாக இணைந்தால் இந்த பணம் என்பது, பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய பொருட்டே அல்ல.
ஓ நமச்சிவாயா. உலகலாம் உணர்ந்தவன் உள்ளொளியானவன் உலாவரும் காற்றாகி உயிரினம் காப்பவன் ஒப்பரும் நிலவவன் ஒப்பிலா நீரவன் தப்பாமல் வணங்குவோம் தலைவன் தாள்களே.